மதுரையில் கூலிப்பட கொண்டாட்டம் அதே ஸ்டைலில் கொண்டாடிய ரசிகர்கள். சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் படம் என்றாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில் கூலி படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. டிக்கெட்டுகள் ஆன்லைனில் ஓபன் ஆன உடனே விறுவிறு என விற்க ஆரம்பித்தது. தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய இயக்குநராக உருவெடுத்துள்ள லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையில் உருவாகியுள்ள படம் கூலி இன்று பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. கூலி திரைப்படம் வியாழக்கிழமை வெளியான நிலையில் நாளை வெள்ளிக்கிழமை சுதந்திர தின விடுமுறை, சனி மற்றும் ஞாயிறு வார விடுமுறை என நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக பல திரையரங்குகளில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடும் என்றே கருதப்படுகிறது. கூலி பட கொண்டாட்டம் மதுரையில் சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலை முதலே தியேட்டர்கள் முன் ரஜினி ரசிகர்கள் குவிந்தனர். பால்குடம் எடுத்தல், கேக் வெட்டுதல், பட்டாசு வெடித்தல், பால் அபிஷேகம், ட்ரம் செட், கட்டவுட்டுகள் என வழக்கமான ரஜினி ரசிகர்கள் கொண்டாட்டத்துடன் தொடங்கியது. பல்வேறு தியேட்டர்களில் படம் ஒன்பது மணிக்கு துவங்கியது. படத்தை ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். தியேட்டரில் விசில் சத்தம் அதிர ரஜினி ரசிகர்கள் தங்களது தலைவர் படத்தை கொண்டாடி தீர்த்தனர். ரஜினி ரசிகர்கள் தங்களது கையில் கூலிப்பட ஸ்டைலில் பேட்ச் கட்டி வந்தது குறிப்பிடத்தக்கது.
தலைவர்களுடைய நூற்றி எழுபத்தி ஓராவது படமாகவும் தலைவர்களுடைய பொன்விழா ஆண்டில் வெளியாக இருக்கிற படமாகவும் அமைந்திருப்பதனாலே எப்படி தீபாவளி பொங்கலை கொண்டாடுவோமோ அதே அளவுக்கு இந்த படத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். டெம்பிள் சிட்டியினுடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை ஒட்டி, தலைவருடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை ஒட்டி ஐம்பது கிலோ கேக், பத்தடி நீளத்திற்கு கேக் ரெடி பண்ணி வெட்டி கொண்டு தலைவருக்கு பாலாபிஷேகம் செய்து திருஷ்டி கழித்து தாரை தப்பட்டையோடு எப்படி பொங்கல் தீபாவளியை கொண்டாடுவோமோ அதே போல கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக வெற்றி படமாக அமையும். தலைவருடைய உழைப்பு, தலைவருடைய ஈடுபாடு, தொழில் மீது கொண்டிருக்கின்ற பக்தி, எங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு இத்தனையும் இதை நிச்சயமாக வெற்றி படமாக ஆக்கும் என்பதிலே இருவரு கருத்தில்லை. நிச்சயம் வெற்றி படமாக அமையும். குமரவேல், காவல் கூடுதல் கண்காணிப்பாளர் ஓய்வு. நன்றி, வணக்கம்.
வருஷம் ஆச்சு இன்னையோட. அதை நினைவுறுத்துற வகையில மதுரை சோழமலை தேட்டர்ல ஐம்பது கிலோ கேக்கு வெட்டி இருக்கோம். திரைப்பட பெட்டியை படப்பெட்டியை வந்து ஆறு பெட்டியை நினைவுறுத்தி அபூர்வராகங்கள், பில்லா, பைரவி, பாட்ஷா, சிவாஜி, இப்படி ஆ முரட்டுக்காளை, இப்படி ஆறு படப்பெட்டியோட தட்டு வண்டியில எடுத்துட்டு வந்து படம் பார்க்க வந்திருக்கோம். இந்த இருக்குல்ல மதுரை சித்திர திருவிழா மாதிரி களை கட்டிக்கிட்டு இருக்கு. ஆமா, இது குறையாதுல, என்னைக்கும் குறையாத மவுசு தானே இது. ஆமா ஆமா, அது எப்பயும் நம்ம சொல்றதுதான். வருஷம் வரும். அதான் வந்து தலைவர்கிட்ட நாங்க வேண்டுகோள் வைக்கிறது பூரா குடும்பத்தோட எங்களை போட்டா எடுக்கணும். ஏன்னா நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கோம்னா தலைவர் தான். பேரு கோல்டன் சரவணன், மதுரை மாவட்டம்.